அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தையை மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம் தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம். மண்ணை காப்பர் மக்கள் தெய்வம். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தையை மிக்க மந்திரம் இல்லை.
சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சிய தாய் மனம் ஒன்று.
கவனத்தை அருமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சி தாய் மனம் ஒன்று.
சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சிய தாய் மனம் ஒன்று.
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று,
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, தந்தையும் தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தையை மிக்க மந்திரம் இல்லை.
இரு செல்வங்களை வாழ்த்துங்களம்மா, வாழ்த்துங்க.
நல்லா இருப்பா, எழுந்துரு.
ஆமா அம்மா, நாங்க சின்ன சின்ன குழந்தையா இருக்கும் போது தான் அழுதுட்டு இருந்தீங்க. இப்ப எதுக்குமா அழுகுறீங்க? நாங்க தான் வளர்ந்துட்டோம்ல. எப்ப பாரு அப்பா சமாச்சாரம் வந்து அழுதுகிட்டே இருக்க பெரிய வேலையா போச்சு.
அழாம என்னடா பண்றது?
ஏமா?
எப்படியோ உன் தந்தை இறந்த பிறகு வளர்த்து ஆளாக்கி உங்களை நல்ல முறையில படிக்க வச்சுட்டேன்.
ஆமா, படிக்க வச்சுட்டீங்க.
ஆனா உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலையாடா.
அந்த வருத்தமே எனக்கு தேவை கிடையாதம்மா.
என்ன சொல்ற?
நாட்டு மன்னன் என்ன கூப்பிட்டு இருக்கிறாரு. ஒரு வேளை வேலை கிடைத்தாலும் கிடைக்கலாம்.
அப்படியா?
நான் போயிட்டு பார்த்து வர சொல்றதுக்காக தான் ஓடி வந்தம்மா.
அப்படின்னா மன்னர் போய் முதல்ல பாத்துட்டு வந்துடுறா.
ஆகட்டும் தங்கச்சி, நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மாவுக்கு துணையா நீ கூடவே இரு.
அண்ணா கண்டிப்பா இங்கே இருப்பேன். நான் அம்மா கூடவே போக மாட்டேனா.
இங்க அங்க சுத்திக்கிட்டு இருந்த காலை வெட்டிடுவேன் நானு.
அவ எங்கேயும் போக மாட்டாடா. ஏன்டா அவளை கூட சண்டை போட்டுங்கிற?
எப்ப பாரு ஆம்பளை பசங்க ஃபுல்லா சுத்திக்கிறாமா இவன்.
அண்ணா, உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தினா, நீங்க வேலை தேடி போறீங்கல்ல, உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பாதிச்சு தங்கச்சிக்காக ஒரே ஒரு பொருள் மட்டும் வாங்கி கொடுங்கண்ணா.
என்னம்மா என்ன கேளுமா, என்ன வேணும் உனக்கு?
நான் கேட்ட உடனே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன் நானு?
அண்ணா, இருக்கிறதெல்லாம் வச்சு ஒரு 5 சவரம் நெக்லஸாவது வாங்கி கொடுங்க தங்கச்சிக்கு.
கேளுமா. நம்ம குடும்பம் என்ன நிலவரத்துல இருக்கிற 5 சவரம் ஒரு ரூபாய் தானே இருக்குது. ஒரு சவரம் 58,000 தாண்ட போகுது.
கேப்பா விட்றா, அவனை போய் சொல்லிங்கிறேன். நீ முதல்ல போய் வேலை தேடிட்டு வா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. தங்கச்சி உஷாரா போயிட்டு வரேன்.
சரிண்ணா.
வாடிங்க, போட வேண்டிய வந்தா போடுவா.
அம்மா
ஏன்டி அவசரப்படுற? வீட்டுல தண்ணியே இல்ல. ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்து வந்துடுறியா?
சீக்கிரமா போயிட்டு வரமா.
போயிட்டு வா.
எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, உங்க மகன் நான் இருக்கிறேம்மா. போயிட்டு வரேன்.
மன்னர் வருகிறார், மன்னர் வந்து விட்டார்.
உன் வருகைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். உன் தந்தை நாகப்போல இங்கு கோட்டை காவலாக பணியாற்றிய போது என் நாட்டில் எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்தேன். இருந்த போது நீ சின்ன சிறிய குழந்தையாக இருந்தார். எனக்கு ஒரு துணை வேண்டும் என்பதற்காக அழைத்து வருகிறேன். எதற்கு தெரியுமா?
எதற்காக?
உன் தந்தைக்கு கொடுத்த கோட்டை காவலர் பதவி உனக்கு கொடுக்கிறேன், பெற்றுக் கொள்வார்.
என்னுடைய தந்தை செய்த வேலை எனக்கா?
ஆமாங்க.
கோட்டை காவலர் கதிரவன், கோட்டை காவலன் கதிரவன்,
வாழ்க வாழ்க கதிரவன் வாழ்க.
என் உடைவாளை உன் கருத்தில் ஒப்படைத்திருக்கிறேன்.
உண்மைதான்.
என் நாட்டு மக்களை என் இருவழியைப் போல் காத்து வருகிறேன். கடமையும் ஒருபோதும் தவறாமல் வழிநடத்த வேண்டும். கடமையே கண்ணாக இருக்க வேண்டும். வெற்றியோடு சென்று சீக்கிரம் வந்து சேரு.
கொண்டு வாருங்கள்.
ஐயா, நல்லபடியா ஆட்சி செய்யுங்க. நான் வரட்டுமா?
எந்த குறையும் இருக்காது.
நல்லது சொல்லி வருகிறேன்.
வேலை தேடி வந்த இந்நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்து விட்டார். இந்த செய்தி என்னுடைய அம்மாவிடத்தில் சொல்ல வேண்டும்.
படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்க வேண்டும் உரைத்தான். இதுவரை படைகளை திரட்டிக் கொண்டு வந்து விட்டோம். என் உடனிருந்த நண்பனை காணவில்லை. எங்கு சென்றிருக்கிறான் என்று ஒன்றும் புரியவில்லை. இதை விவரம் தருவோம்.
பாண்டுரங்க கோவிந்தா, பண்டரிநாதா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எப்பா மூணாவது சனிக்கிழமை வந்தா போதும். எந்த நாள் எப்படி இருந்தாலும் அப்படியே கராச்சிட்டு திருப்பதி போய் வந்தா தான் என் மனசு சாந்தி அடையும். ஆனா இப்ப புரட்டாசி மாசம் ஜனம் ஃபுல்லா ஆகுது. ஆனா லைன்ல என்னால நிக்க முடியாது. ஆனால் இப்ப பாதியாத்திரா கிளம்பிட்டேன். திருப்பதி போகாத பக்தர்களா இருந்தீங்கன்னா காசு போடுங்க, எதுவா திருப்பதியில கொண்டு வந்துருவேன். அது எனக்கும் புண்ணியம், உங்களுக்கும் புண்ணியம். இருந்தா போடுங்க, இல்லைன்னா மனசோட வேண்டிங்க. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகன் மனம் நான் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகன் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழுமலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. அரை வேணும் நகை வேணும் ஏற்றி வைத்தேன், அதில் ஆசைகள் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
நான் வெறும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அனல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசைகள் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன். ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா.